வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதிப்படுத்த பூம்புகார் முதல் தஞ்சை வரை நடைபயணம். காவிரி படுகை மாவட்டங்களில் வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு பூம்புகார் முதல் தஞ்சாவூர் வரை விழிப்புணர்வு பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று தொடங்கிய பிரச்சாரத்தின் மூன்றாவது நாளாக நேற்று மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்துக்கு மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆசை தம்பி, மீத்தேன் திட்ட பொறுப்பாளர் பன்னீர்செல்வம், மாநில ஒருங்கிணைப்பாளர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் ஆகியோர் முன்னிலை நடைபெற்றது. காவிரி படுகை மாவட்டங்களில் வேளாண் மண்டல பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். காவிரி படுகை மாவட்டங்களில் வேளாண் மண்டல பாதுகாப்பு சட்ட வரம்புக்குள் கொண்டுவரப்படாத பகுதிகளையும் தமிழக அரசு உடனடியாக கொண்டுவர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இந்நிகழ்வில் சமூக ஆர்வலர்கள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இந்த கேள்வியை தான் நாங்க கேட்கிறோம். கலெக்டர்கிட்ட கேட்கிறோம், ஆர்டிஓ கிட்ட கேட்கிறோம், தமிழ்நாட்டில் இருந்த இருக்கிற அரசுகளிடம் கேட்கிறோம். குத்தாலம் நிலத்தடி தண்ணீர் கெட்டு போயிருக்கிறது. என் தாத்தா காலத்தில் அப்பா காலத்தில் நான் குடித்த இந்த தண்ணீரை இப்போது குடிக்க முடியவில்லை. எந்த மந்திரம் இதை அப்படி மாற்றியது? இந்த நீரை கெடுத்த சூத்திரத்தாரி யார் என்ற கேள்வியை அரசாங்கத்துக்கிட்ட நம்ம கேட்கிறோம். அரசாங்கத்துக்கிட்ட இதுக்கு பதில் இல்லை, மௌனமா இருக்காங்க. கேட்டாக்கா கடல் நீர் தான் உப்பா இருக்கு. பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்காக நீங்கள் தடுத்து தான் ஆகணும். எப்படின்னு சொன்னா இருநூறு அடி போடுவார், இருநூத்தி ஐம்பது அடி போடுவார், முன்னூறு அடியை தாண்டி யாரும் போர் போடுறது இல்லை. கிணறு அமைக்கும் போது இந்த வெடி போடுறதுன்னு ஒண்ணு போடுவாங்கல்ல, கீழே அங்க போட்டிருந்த போர் ஒரு நூத்தி இருபது அடிக்கு போட்டிருக்கிறது சப்பையா ஒட்டி போயிருக்கும். இது பல பெரியவங்களுக்கு தெரியாது, அப்படியே ஒட்டி போயிருக்கும். அதோட மட்டும் இல்ல, அந்த நிலத்துல இருக்கக்கூடிய தண்ணி கீழே இறங்கிட்டுமாங்க. அடுத்தது அப்ப நிலத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா, மேலே இருக்கிற நல்ல தண்ணி கீழே ரெண்டாயிரம் அடி ஆழத்துல கடல் நீரை விட ஐந்து மடங்கு உப்பான தண்ணி இருக்கு. அபாயகரமான முறைக்கு பேரு நீரியல் விரிசல். அது ஓ ஓடிட்டு போகுதுன்னு நினைக்கக்கூடாது. அந்த தண்ணி அது ஓடி வெயில்ல காஞ்சி மழையில உள்வாங்கி அவங்க இந்த நிலத்தடி தண்ணியில அது பம்புலையோ போர் தண்ணியோ ஒரு டம்ளர் மொண்டு குடிச்சதுன்னா அந்த பொம்பளை பிள்ளை மலட்டு பிள்ளை மலடு. ஆண்கள் வந்து ஆண்மையற்றவர்கள், ரத்த புற்றுநோய் வரும். அந்த ரசாயனங்களை ஓட விட்டுருவாங்க.
இதனாலதான் உலகம் பூரா அந்த புதிய தொழில்நுட்பத்தை தடை செஞ்சிட்டாங்க, அனுமதிக்கல. உலகம் பூரா யாரெல்லாம் கொண்டு வந்தாலும் அவன்லாம் மூட்டிட்டான், மூடிட்டான், மூடிட்டான். மக்கள் போராட்டம் நடத்தாங்க. Shut the door, shut the டோர்னா கதவை சாத்து இயக்கம் ஆஸ்திரேலியாவில் நடக்குது, பல நாடுகள்ல. அப்ப இங்கேயும் இந்த பிரச்சனை வந்த உடனே ஐநூறு அடிக்கு கீழே திக்கா நிலக்கரி, அதுல இருக்கிறது அந்த மீத்தேன். அதுக்கு அந்த ஸ்பெஷல் டெக்னாலஜி இந்த முறை. அதுக்கு கீழே பல கிலோமீட்டர் ஆழத்துக்கு ஷேல் என்று சொல்லப்படுகிற வண்டல் பாறை இருக்கிறது. அதுலேயும் அதே மீத்தேன், அதே மீத்தேன். ஆனா அதுக்கு ஷேல் கேஸ் என்று பேர் கொடுப்பாங்க. அதே சிஹெச் ஃபோர், அதுக்கும் அதே டெக்னாலஜி தான்.